என்னங்க இந்த லெட்டர் யாருக்கு எழுதிருக்கீங்க? உங்களை தான் கேக்குறேன், யாருக்கு எழுதிருக்கீங்க? இந்த லெட்டர் நீங்க தானே எழுதுனீங்க? ஆனா யாருக்குன்னு பேர் போடவே இல்லையே. மதிப்புக்குரிய உங்களுக்கு நீங்க வாங்க போங்கன்னு மரியாதை எல்லாம் அமக்கலப்படுதே. உங்க மனசுல இடம் பிடிச்ச பொண்ணு யாரு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒரே ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையை என்கிட்ட அடகு வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் ஒரு வியாபாரியா இருந்தா இந்த வாய்ப்பை சந்தோஷமா ஏத்துக்குவேன். ஆனா நான் ஒரு மனுஷி. என்ன கட்டிக்க போறவட்ட இருந்து நான் அன்பத்தான் எதிர்பார்க்கிறேன், மரியாதை இல்ல. பாசத்தை தான் எதிர்பார்க்கிறேன், பக்தி இல்ல. நீங்க என்கிட்ட நடந்துகிட்ட முறையும் உங்க எண்ணத்தை வெளிப்படுத்தின விதமும் உங்களை ஒரு சாதாரண மனுஷனுக்கு மேலாத்தான் நினைக்க வைக்குது. உங்களை மாதிரி ஒருத்தர் ஒரு பொண்ணுக்கு புருஷனா கிடைக்கிறது பெரிய அதிர்ஷ்டம் தான். ஆனா அந்த அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணுமே. உம் ரெண்டே ரெண்டு வார்த்தை, அதை மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா எங்க சித்தப்பா முடிவு பண்ண மாதிரி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அடியே சாரதா அப்படின்னு என்ன கூப்பிடுங்க. முடியாது. சரி, சாரதான்னு கூப்பிடுங்க.
டாடி டாடி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நீ உன் டீச்சரை பேர் சொல்லி கூப்பிடுவியா?
ஐயோ, நான் பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன்.
அதாம்மா, நமக்கு பிடிச்சவங்களையும் மரியாதைக்குரியவங்களையும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, கூப்பிடவும் முடியாது.
களவாணி கழுதை, அம்மா அம்மா, தயவு செய்து என்ன காப்பாத்துங்கம்மா. அந்த ஆளு என்ன போட்டு அடிக்கிறாமா.
அமைதி அமைதி அமைதி. நிறுத்துங்கயா நிறுத்துங்கயா சண்டைய. பொழுது விடிஞ்சா போதும், உடனே மல்லு கட்டிக்கிட்டு வந்துருவீங்களே. இந்த வீட்டு பொம்பளை தனியா? நினைச்சேன் நினைச்சேன்.
என்ன சித்தப்பா பாத்துட்டு இருக்கீங்க? போய் விசாரிங்க.
அவங்கிட்டியா?
போங்க.
நீ யாரியா எதை கேட்க?
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யோ முடியா போயா
சட்டப்படி தப்பு. எது இந்த மாதிரி நடுத்தருவுல வண்டி நிக்க வச்சுட்டு ஒரு ஆம்பளை போட்டு அடிக்கிறது சட்டப்படி தப்புங்கிற.
போயா, ஜோலியை பாத்துக்கிட்டு பெரிய சட்டமாவது விட்டமாவது.
ஆமா. ஏயா, ஒரு பொம்பளை போட்டு இப்படி அடிக்கிறியே, நீ மனுஷனா மிருகமா? யார் வந்தாளு?
என் புருஷன்தாம்மா.
புருஷன். பொண்டாட்டி போட்டு இப்படி அடிக்கிறியா? பொண்டாட்டினா யாரு? உனக்கு பொங்கி போடுறவ, பிள்ளை குட்டி பெத்து கொடுக்கறவ. அப்படி அடிக்கிற அளவுக்கு இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க?
கரெக்ட், சட்டப்படி கரெக்ட்.
யோ கம்முனு கிடையா, என்னைய கேக்குறியாமா? நான் எதுக்கு அவளை அடிச்சேன்னு சொல்லி அந்த எழுத்து விட்டு பொம்பளை கேளுமா.
யோ, பொம்பளை கெம்பளைன்னு சொன்ன பல்ல முப்பத்தி ரெண்டு எகிரிடும் எகிரி. பொம்பளையா பொம்பளை. தள்ளியா தொல்லியானா? நான் என்ன உன் வீட்டுல மாடு மேய்ச்சவளா, பாத்திரம் தேய்ச்சவளா, இல்ல அஞ்சு பத்துக்கு கையந்திரவளா? என் புருஷ வாட்ட சாட்டமா இருக்காருன்னு நினைச்சு இவ வளைச்சு போட பார்த்தா நான் வேணா. ஏதோ இங்க இருக்கிறவங்களுக்கு தான் என்ன பிடிக்காது. நீ புதுசா வந்தவ தானே, நீ நீ சொல்லு.
சட்டப்படி தப்பு. எது முன்பின் தெரியாதவங்கள வா போன்னு கூப்பிடுறது சட்டப்படி தப்புங்கிற.
நீ சுமாரியா?
ஆகாதீங்க. விஷயம் என்ன முதல்ல சொல்லுங்க.
அம்மா, ஒரு கிலோ கத்திரிக்காய ஒன்னே கால் ரூபான்னு அந்த வீட்டு கொடுத்தா இந்த வீட்டு என்கிட்டே வந்து ஒன்னே கால் ரூபான்னு தான் சொன்னா. ஆனா என் புருஷன் வெளியே வந்த உடனே நினைச்சிட்டு, ஓ நீங்களா, உங்களுக்காக இருபத்தஞ்சு பைசா குறைச்சுக்கிறேன்னு சொன்னா. என் வீட்டுக்கார்கிட்ட மட்டும் இருபத்தஞ்சு பைசா குறைச்சுக்க காரணம் என்ன? அதனாலதான் சந்தேகப்பட்டு என் வீட்டுக்காருக்கு இவளுக்கு என்ன தொடர்புன்னு. அது என்ன தப்பா? நான் கேட்ட தப்பா சொல்லுங்க.
சட்டப்படி தப்பு. எது உன் புருஷனை இருபத்தஞ்சு பைசால எடை போட்டது சட்டப்படி தப்புங்கிற.
இந்த அம்மா இதை விட சீப்பாலாம் இடம் போட்டிருக்காங்க.
யோ சும்மா இருயா,
சும்மா இறையா.
நீ ஏமா எல்லார் வீட்டுக்கும் ஒன்னே கால் ரூபாய் கொடுத்துட்டு இவங்க புருஷன் இருபத்தஞ்சு பைசா குறைச்சு கொடுத்தா?
நல்லா கேளுமா.
கந்து வட்டிக்கு வாங்கின கடனை கட்ட முடியாம நடுத்தெருவுல ஈட்டிக்காரன் முன்ன அவமானப்பட்டு நிக்கும் போது அவர் தாம்மா அந்த கடனை கட்டி என்ன காப்பாத்தினாரு. அவர் என் கூட பொறக்காத பொறப்பு மட்டும் இல்லம்மா, நான் கும்பிடுற தெய்வம்மா.
கையும் களவுமா புடிச்சிட்டோம்ல, அதான் சும்மா நீல கண்ணீர் வடிக்கிறா.
சட்டப்படி தப்பு. எது குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறமா நிரபராதி நிரூபிக்காம உன் வீட்டுக்காரர் உள்ள இருக்கிறது தப்புங்கிற.
தம்பி தம்பி சீக்கிரம் வெளியே வாப்பா. இங்க கத்திரிக்காய் விவகாரம் கோர்ட் வரைக்கும் போயிடும் போல இருக்கு.
யோ, எவ்வளவு நேரம் நிக்கிற? சீக்கிரம் பணத்தை குடியா.
யோ, பாம் ஆயில் வாங்க ரேஷன் கடையில நிக்கல, பணத்தை வாங்க பேங்க்ல நின்னா.
சார், புதுசா வந்திருக்க மேனேஜர் அம்மா உங்களை வர சொன்னாங்க.
யோ, போய் வேலையா இருக்குன்னு சொல்லியா போயா.
சார், உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா.
ஆ என்னது வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? ஐ, இந்த ஆபீஸ்ல என்ன வேலையை விட்டு எடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? ஆ, இதுதான் புதுசா வந்த ஆபீசரா? நான் யார் தெரியுமா உனக்கு?
தெரியும், நீ திருட அயோக்கியன். You're a cheat and a fraud. உன் பந்தாவெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, என் ஆபீஸ்ல வச்சுக்காத. கஸ்டமர்ஸ காக்க வைக்கிறது, ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல தண்ணி அடிக்கிறது, வாங்காத லாரிக்கு வாங்கினதா பணத்தை கொடுக்கறது, ஆபீஸ் பணத்தை விளையாடி இருக்க, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் உன் மேல இருக்கு. டிபார்ட்மெண்ட்ல ஏற்கனவே என்கொயரி நடத்தி உன்னை டிஸ்மிஸ் பண்ற பவரை என் கையில கொடுத்திருக்காங்க. So you are dismissed. You can get out.
உன் பவரை நீ காமிச்சிட்ட, என் பவரை நான் காமிக்கிறேன்.
அத விடுறா, பெரிய பேங்க் வேலை, சும்மா அலட்டிக்கிறிய.
ஏய், நான் வேலை போனதுக்காக கவலைப்படல. அவ என்ன அவமானப்படுத்தினா பாரு, அதுக்காக ஆத்திரப்படுறேன். அது என்னமோ தெரியலடா, நான் பிறந்ததுல இருந்தே எனக்கும் பொம்பளைங்களுக்கும் ஆக மாட்டேங்குது. எங்க அம்மா என்னடான்னா காசை வச்சு சீட்டானுங்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளில போடான்னுட்டான். உன் தங்கச்சி என்னடான்னா கட்டிக்கான்னு ஆசைப்பட்டேன், கண்ணத்துல அறிஞ்சிட்டான். சரி, அவனை சரி கட்டி இவனை சரி கட்டி வேலைக்கு சேர்ந்தா ஊழல் நிரூபணமாச்சுன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தி அவன் டிஸ்மிஸ் பண்ணிட்டான். ஏண்டா எப்படி பண்ணான்னா, இந்த சிகப்பு ரோஜாக்கள்ல கமல்ஹாசன் கொலை பண்ணுவானே, அது மாதிரி பட்டு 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 பட்டுன்னு எல்லா பொம்பளைங்களையும் கொலை பண்ணிட்டான்னா.
உனக்கு வாழ்றதுக்கு வழி வேணும், அவ்வளவுதானே? எனக்கு தெரிஞ்ச சேட்டு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி பணம் வாங்கி தரேன், அதை வச்சு ஏதாவது பொழைச்சிக்க. ஹலோ சேட்டா, யாரு? ஜவஹர்லால் தானே? நான் தான். என் வாய்ஸ் கூட தெரியலையா? அதானே பார்த்தேன். ஒண்ணு இல்ல, என் ஃப்ரெண்டு ஆனந்த்னு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா நான் செக் கொடுத்துடுறேன். கண்டிப்பா கொடுத்துருவேன் சார். Okay, thank you. ஏய் சொல்லிட்டேன்டா, போய் பணம் வாங்கிக்க.
ஏய், சந்தோஷத்துக்காக ஒன் மோர் ரவுண்ட். ம்,
இது என்னடா கேள்வி, கப்புன்னு அடுறா. ஆமா, என்ன பிசினஸ் பண்ண போற
எதுல விட்டனோ அதுலதான்.
அப்படின்னா?
பாட்டில் வியாபாரம் தான்.
இத பாரு, எதிர்த்த வீட்டுல ஆண்டி இருப்பாங்க, அவங்க கூட போய் விளையாடு. நான் கூப்பிட்டாதான் நீ வரணும். ஓகே?
சரி மம்மி.
Good girl.
ஆண்டி ஆண்டி, இன்னைக்கு பூரா நான் உங்க வீட்ல தான் இருக்க போறேன்.
ஏமா உங்க வீட்ல யாரும் இல்லையா?
இருக்காங்களே, மம்மியும் டாடியும் இருக்காங்க. கூப்பிட்டாதான் வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
தெரியல ஆண்டி.
ஓஹோ அப்படியா?
ஆமா, குழந்தைங்க
அந்த வாண்டு கதவை பூட்டிட்டு எதிர்த்து போயிடுச்சு. அதுக்கு தெரியுது வாரத்துல ஒரு நாள் ஆச்சும் அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா இருக்கட்டும்னு. உங்களுக்கு தெரியும்
வீடு ஒண்ணுமில்ல, பகல்லையுமா.
என்ன? ம்.